ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்ட மாவட்ட ஆட்சியர் ஆஷ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர். வாழ்வின் இளமை காலத்தில் பெரும்பகுதியை, அதாவது பதினேழு ஆண்டுகள் கடும் சிறை தண்டனையை இந்தியா, பாகிஸ்தான், மியான்மர் நாட்டு சிறைகளில் கழித்தவர். இந்திய விடுதலை இயக்க போராட்டத்தில் இளம் வயதில் இருபதாயிரம் போராளிகளை ஒன்று திரட்டி புரட்சி இயக்கம் ஒன்றை தோற்றுவித்து போராடியவர். ஆம், அவர்தான் எருக்கூர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இந்திய விடுதலை போராட்டத்தில் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்து கொண்ட எத்தனையோ பேர் அங்கீகாரமின்றி போய்விட்டார்கள். தேச விடுதலைக்கு போராடியவர்களை, அந்தந்த பகுதிகளில் வெளிப்படக்கூடியவர்களை அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி போற்றி புகழ வேண்டியது நமது கடமை. அப்படி அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்களில் முக்கியமானவர் நமது நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த தற்போது எருக்கூர் என அழைக்கப்படும் எருக்கஞ்சேரி என்னும் கிராமத்தில் சிவராமகிருஷ்ண ஐயர் சுப்புதாயி தம்பதியினரின் மூத்த மகனாக பிறந்தார். இரண்டு தம்பிகள், ஐந்து தங்கைகள் என்று பெரிய அதே வேளையில் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். உள்ளூர் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு வரை படித்தவர். ஒரு நாள் யாரிடமும் சொல்லாமல் ஊர் ஊராக சென்றார். சென்னையின் விபின் சந்திரபால் என்னும் புரட்சிகர தேசபக்தர் பேச்சை கேட்ட பிறகு புரட்சிகர இளைஞர்களாக மாறியவர்களில் இவரும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இவருக்கு மகாகவி பாரதியாரின் தொடர்பு கிடைக்கிறது. அவர் மூலமாக வ உ சியின் அறிமுகம், தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் மாவே சிங்காரவேலர், வங்காளத்து புரட்சி வீரரான சந்திரகாந்த் சக்கரவர்த்தியுடனான நட்பு என்று எல்லாம் சேர்ந்து அவரை கனன்று எரியும் புரட்சியாளராக மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் லார்டு கர்சன் பிரபு வங்காளத்தை இரண்டாக பிரித்த போது நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. அதே காலத்தில் நீலகண்டர் அபினவ் பாரத் சமிதி உறுப்பினராகவும் அதே வேளையில் பாரத மாதா சங்கம் தொடங்கி இந்திய விடுதலை இயக்கத்தில் தீவிர பங்காற்றினார். அதனால் நீலகண்டனை ஆங்கிலேய உளவு காவல்துறையினர் ரகசியமாக கண்காணிக்க தொடங்கினார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த காலத்து இளைஞர்கள் பெரும்பாலோர் தங்கள் பெயரை மறைத்து புனைப்பெயர் வைத்துக் கொள்வார்கள். நீலகண்டன் தனது பெயரோடு பிரம்மச்சாரி என்னும் பெயரை இணைத்து கொண்டார். சூரியோதயம் என்னும் பத்திரிகையை தொடங்கினார். ஆஸ் துறையை கொன்ற வாஞ்சிநாதன் வனத்துறையில் வேலை பார்த்து வந்ததால் தனக்கு ஒரு மான்தோல் வேண்டுமென்று நீலகண்டன் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் காவல்துறையினரிடம் சிக்கியதால் வாஞ்சிநாதனுக்கு துணை நின்றதாக நீலகண்டனும் கைது செய்யப்பட்டார். ஆஷ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பதினான்கு பேர். இவர்கள் அனைவரும் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். அப்போது நீலகண்ட பிரம்மச்சாரியின் வயது இருபத்தி ஒன்று. நீலகண்டருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
நீலகண்டன் மீதான ஆஷ் கொலை வழக்கில் அவருடைய தந்தை பதிமூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டார். அப்போது நீதிபதி நீலகண்டனின் தந்தையாரை பார்த்து கேட்டார், உங்கள் மூத்த மகன் நீலகண்டன் உழைத்து சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்காமல் இப்படி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுவதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா என்றார். அதற்கு தந்தையார் சொன்னார், சமையல் தொழிலில் கூட ஒருவன் மாதம் ஐம்பது சம்பாதிக்கிறான். சம்பாத்தியம் பெரிதல்ல. என் மகன் சம்பாதித்து தான் நான் சாப்பிட வேண்டும் என்பதில்லை. அவனுடைய தேசபக்தி இந்த தேச தேசத்துக்காக அவன் உழைப்பு தியாகம் இவற்றை நான் பெரிதாக மதிக்கிறேன். அவனை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்றார். கர்நாடகாவின் பெல்லாரியில் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்து தப்பியதால் மேலும் ஆறு மாதம் தண்டனை விதிக்கப்பட்டு ஏழரை ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை அனுபவித்தார். சிறையில் இருந்து விடுதலையாகி வறுமையில் பசியும் பட்டினியுமாக கடந்த நாட்கள் அவை. பகலில் சுதேசி பிரச்சாரம், இரவில் பிச்சை எடுத்து உணவு உண்ணும் நிலை. ஒரு நாள் நீலகண்டருக்கு கையில் காசு இல்லை. அதனால் சாப்பிடுவதற்கு சாப்பாடும் இல்லை. கொலை பட்டினி. அந்த நிகழ்ச்சியை அவர் வார்த்தையில் பார்க்கலாம். ஒரு நாள் கையில் காசும் இல்லை, அதனால் சாப்பிடவும் இல்லை. பிறரிடம் கையேந்தவும் மனம் வரவில்லை. பசியின் கொடுமை தாள முடியாமல் சோர் உற்றிருந்த சமயம் மகாகவி பாரதியின் ஞாபகம் வந்தது. மெதுவாக அவர் இருப்பிடம் சென்றேன். அவர் என்னை குதூகூலமாக வரவேற்று அளவலாவினார். அவருடைய அன்பு பிடியில் சிக்கிய நான் எனது பரிதாப நிலையை சொல்லி கையேந்த விரும்பவில்லை, மனமும் துணியவில்லை. பசியோ வயிற்றை கிள்ளுகிறது. எப்படியோ மனதை திடப்படுத்தி கொண்டு அவரிடம் ஒரு நாளனா இருக்குமா என்று கேட்டுவிட்டேன். அவர் திடுக்கிட்டு போய் ஏன் ஏன் என்று பதறினார். நான் அன்று முழுவதும் ஒரு கவலம் கவலம் சோறு கூட இல்லாமல் பட்டினியாக இருப்பது பற்றி சொன்னதும் பதறிப்போய் உள்ளே இருந்து நாலனா காசு கொண்டு வந்து கொடுத்து, பாண்டியா உடனே போய் சாப்பிட்டு வாரும் என்றார். அப்போது அவர் பாடிய பாட்டுதான் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்துடுவோம் என்ற பாட்டு. எனக்காக அந்த கவியரசர் கவி உள்ளத்தில் ஊற்றெடுத்த ஆவேசம் நிறைந்த பாட்டு என்னை வியக்க வைத்தது. ஆஹா, என்னே அன்பு, என்னே பாசம்! இந்த ஏழையால் அவருக்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? அந்த மாகவிஞன் மரணம் எய்திய போது உடனிருந்து அவரது மயான யாத்திரைக்கு தோள் கொடுத்த நால்வரில் நானும் ஒருவன். அவருடைய உயிரற்ற உடலை சுமக்கும் பாக்கியமாவது என் தோளுக்கு கிடைத்ததே என்று நான் பெருமைப்படுவது உண்டு என்று கூறியுள்ளார் நீலகண்ட பிரம்மச்சாரி. இதனை அடுத்து தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்டான சிங்காரவேலரின் தொடர்பால் பொது உடைமை கொள்கை குறித்த துண்டு பிரசுரங்கள் வெளியிட்ட குற்றத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாண்டுகள் ரங்கூன் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் துறவரம் பூண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் மைசூர் சமஸ்தானத்தில் நந்தி கிராமம் அருகே சென்னகிரியில் ஓம்கார் என்னும் பெயரில் ஆசிரமம் அமைத்தார். ஸ்ரீ ஓங்காரானந்த சுவாமி என்ற பெயரில் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் மார்ச் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இப்பூ உலகில் இருந்து விடைபெற்றார். இனி நாம் நிகழ்வுகளை பார்க்கலாம். சுதந்திர போராட்ட தியாகி நீலகண்ட பிரம்மச்சாரின் பேரன் வருடந்தோறும் விழா எடுக்கும் சுப்பிரமணியன் பேசுகிறார், கேட்போம்.
எருக்கூர் கிராமத்தில் அக்ரஹாரத்தில் நம்மள் அமர்ந்திருக்க இதே இடத்தில்தான் நீலகண்ட பிரம்மச்சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு டிசம்பர் திங்கள் நாலாம் தேதி பிறந்தார். ஏன் எட்டாம் தேதி இன்னைக்கு வச்சிருக்கோம்னா மழையின் காரணம் ஞாயிற்றுக்கிழமை அனைத்து சௌரத்தையும் கடந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இதுக்கு எருக்கூர் கிராமத்தினுடைய பிறந்த நீலகண்ட பிரம்மச்சாரி எருக்கூர் ஊராட்சி மன்ற நடுநிலைப்பள்ளியில் ஐந்தாவது வரையும், சீர்காழியிலே சபாநாயகர் இந்து மேல்நிலைப்பள்ளி அப்பொழுது ஹைஸ்கூல் இருந்தது, அதில் வந்து ஒன்பதாவது வரையிலும் படித்திருக்கிறார். பதினாலு ஆயிரம் வயதிலே இந்த ஊரை விட்டு அவர் புறப்பட்டு சென்னை சென்று சுதந்திர போராட்டத்துக்காக பல கூட்டங்களிலே கலந்து கொண்டு கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை வகித்திருக்கிறார். நம்ம ஒரு நாள் கூட சிறை தண்டனை வகிக்க முடியாது, மனச்சாலே எழுதி கலங்குது.
அடுத்து பத்மஸ்ரீ விருது பெற்ற கேசவசாமி பேசுகிறார்.
கேசவசாமி பத்மஸ்ரீ விருது பெற்ற திரு கேசவசாமி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கெல்லாம் விடுதலை தேடி தந்த பதினேழு ஆண்டுகளுக்கு மேல் சிறைவாசம் இருந்து நமக்காக ஒவ்வொருவரும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக பல தொல்லைகளை தாங்கிக் கொண்டு வாழ்ந்து என்றென்றும் புகழை தேங்கி நிற்கின்ற நமது மதிப்புக்குரிய வீர தியாகி ஸ்ரீ நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயா அவர்களின் எப்படி சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயா அவர்களின் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கிறேன். நீங்கள் எல்லோரும் முயற்சி எடுத்தால் அடுத்த ஆண்டு அந்த பள்ளிக்கு நீலகண்ட பிரம்மச்சாரி தியாகி அவர்களின் பெயரினை சூட்டி அடுத்த ஆண்டு அந்த இந்த விழாவினை அந்த பள்ளியிலேயே நாம் நடத்த நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு சுப்பிரமணிய அண்ணா முழு ஒத்துழைப்பு கொடுப்பார். நாம் அனைவரும் சேர்ந்து தான் செய்ய வேண்டும். அது நமக்கு செய்கின்றதல்ல, அந்த தியாகி மட்டுமல்ல, அவருடன் இருந்த அத்தனை தியாகிகளுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமை. ஒவ்வொரு தியாகியின் பெயரும் ஒவ்வொரு திருமதி வைஜெயந்திராஜன் அவர்கள் பாரதி தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக எல்லா விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி உலகறிய செய்தார். அதற்கு சுப்பிரமணிய அண்ணா தான் முதல் பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்தவர். எல்லா விலாசங்களையும் கொடுத்தார். இப்பொழுது நூலிலே பத்தாம் பள்ளி புத்தகங்களிலே இடம்பெறாதது ஒரு குறைதான். இருந்தாலும் கூட நாம் இந்த கூட்டங்களின் மூலமாக, இணைய வழியின் மூலமாக இன்னும் எல்லோரையும் கூட்டியிருக்கின்றோம். இப்பொழுது பல எண்ணற்ற தியாகிகளை பற்றியெல்லாம் அவர் குடும்பங்களோடு தொடர்பு கொண்டு நாம் உறவில் இருக்கிறோம். எனவே நாம் அனைவரும் சேர்ந்து அடுத்த ஆண்டு இந்த சிறப்பு நிகழ்ச்சியை ஸ்ரீ நீலகண்ட பிரம்மச்சாரி பள்ளியிலே நடத்துவோம். அதற்கு எல்லாம் வல்ல இறைப்பராற்றல் நமக்கு துணை நிற்கும். நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
புகழ் தெய்வத்தின் தெய்வம் நீலகண்ட பிரம்மச்சாரின் புகழ், குலதெய்வம் நீலகண்ட பிரம்மச்சாரின் புகழ், தெய்வத்தின் தெய்வம் நீலகண்ட பிரம்மச்சாரின் புகழ், பாரத சுதந்திர போராட்ட புரட்சி போராளி நீலகண்ட பிரம்மச்சாரின் புகழ், தெய்வ புகழ் புரட்சி போராளி நீலகண்ட பிரம்மச்சாரின் புகழ், எங்கள் அன்பு தெய்வம் நீலகண்ட பிரம்மச்சாரின் புகழ்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.